இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் எட்டாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த எட்டாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரில் நிலைத்திருந்து நல்ல உள்ளமாய் வாழுவோம். ஆண்டவரில் நிலை பெற்றவர்களாக நல்ல உள்ளமாக நாங்கள் எங்களை மாற்றி வாழுவோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே கொரிந்தியருக்கு எழுதிய முதலாவது திருமுகத்திலே 15வது அதிகாரத்திலே 58வது திருவசனத்திலே தூய பவுல் அடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார். உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்கள், ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாய் எப்போதும் செய்யுங்கள். ஆண்டவரிலே நாங்கள் நிலைத்திருப்போம், அவருடைய வழியிலே நாங்கள் நடப்போம், அவரை கெட்டியாய் விடாமல் பிடித்து வைத்திருப்போம். ஏனென்றால் அவருடைய அன்பு பணிக்காக நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். அவருடைய அன்பு பணியை தொடர்ந்தாற்றும் பணியாளர்களாக நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். அந்த அழைப்பை நாங்கள் ஒரு பொழுதும் உதாசீனம் செய்ய முடியாது. ஆண்டவருடைய அழைப்பு நான் எப்பொழுது திருமுழுக்கு பெற்றேனோ அன்றிலிருந்து எனக்கு ஆண்டவருடைய அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொண்ட நான் அந்த அழைப்பிலே நான் நிலையாக இருக்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அந்த அழைப்போடு வாழ்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், அந்த அழைப்பிலே இறைவனை நான் உணர்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், நான் இறைவனில் கடைசி வரைக்கும் நான் நிலைத்திருக்கிறேன், எப்பொழுதும் நிலைத்திருப்பேன் என்ற ஒரு அசையாத ஒரு விசுவாசம் எங்களுக்குள் வேரூன்ற வேண்டும். இதன் தாற்பயத்தை தான் இறைமகனாகிய கிறிஸ்து நற்செய்தியின் வழியாக எங்களுக்கு சொல்லுகின்றார். சீடர் குருவை விட மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் குருவை போல் இருப்பர். தேர்ச்சி பெற்ற எவரும் குருவை போல் இருப்பர். நாங்கள் கிறிஸ்தவர்களாக வாழ்கின்றோம். யார் எங்களுக்கு குரு? ஒரே ஒரு குரு, எங்களுக்காக தன்னையே தந்த குரு, எங்களுடைய வாழ்வை வளமாக்கும் குரு, எங்களுடைய வாழ்வை தன்னுடைய வாழ்வோடு இணைத்த குரு, அவர்தான் கிறிஸ்துவாகிய குரு. அந்த கிறிஸ்துவனுடைய வழியை பின்பற்றி வாழ அழைப்பு பெற்றவர்கள்தான் நாங்கள் என்பதை மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையிலே நாங்கள் சுயநல போக்கினால், எங்களுடைய அசம்பந்த போக்கினால், அவ விசுவாச வாழ்க்கையினால் நாங்கள் இறைவனை தேடுவது இல்லை.
கிறிஸ்துவனுடைய வழியை மறந்தவர்களாக, ஏன் கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை கேட்டும் கேட்காதவர்களாக, புரிந்து கொண்டும் புரியாதவர்களாக, அதன்படி வாழ வேண்டும் என்று சொல்லி பிரதிக்கனை எடுத்தும் வாழாதவர்களாகத்தான் நாங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெரிய குருவாகிய கிறிஸ்துவோடு இணைந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். மீண்டும் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், கெட்ட கனிதரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை, ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். பாருங்கள், ஆண்டவர் எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தான் தந்திருக்கிறார். எதற்காக? கிறிஸ்துவை போன்ற நிலையிலே நாங்கள் வாழ, கிறிஸ்துவுடைய உள்ளத்தை கொண்டவர்களாக நாங்கள் வாழ கிறிஸ்து எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தந்திருக்கிறார், நல்ல எண்ணத்தை தந்திருக்கிறார், நல்ல சிந்தனைகளை தந்திருக்கின்றார். நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய சுயநல போக்கினால், எங்களுடைய வாழ்க்கையின் மாற்றத்தினால், உலக அபிலாசைகளுக்கு எங்களை அடிமையாக்கியபடியினால் நாங்கள் நல்ல கனிகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கெட்ட கனிகளோடு வாழ நாங்கள் ஆசைப்படுகிறோம். கெட்ட கனிகளோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முனைப்போடு செயற்படுகின்றோம். இதனால் தான் சண்டை சச்சரவுகள், வேற்றுமைகள், போட்டி பொறாமைகள், எரிச்சல், வீண்டாவாதங்கள், சினம், சீற்றம் இவைகளுக்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்லுகின்றோம். ஒருவன் நல்லா வந்து விட்டால் அவனை நாங்கள் வீழ்த்த வேண்டும். ஒருவன் நல்ல நிலையிலே தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்கின்றான் என்று சொல்லி சொன்னால் அந்த வாழ்க்கையை தடுத்து நாங்கள் நிறுத்துகிறோம். ஒருவன் நல்ல நிலையிலே உயர்ந்து உயர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை மேலோங்கி கொண்டு நல்ல நிலையிலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்லி சொன்னால் அவனை வீழ்த்த வேண்டும். யார் யாரெல்லாம் நல்ல நிலையிலே செல்கின்றார்களோ, யார் யார் நல்ல நிலைமைக்கு தங்களை இட்டுச் செல்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஓரங்கட்ட நினைப்பவர்கள் கெட்ட எண்ணங்களோடும் தீய எண்ணங்களோடும் வாழ்பவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவரை பற்றி ஒருவர் இல்லாதது பொல்லாதது எல்லாம் கதைக்கிறோம், ஒருவரை சீண்டி பார்க்கிறோம், ஒருவரை சுரண்டி பார்க்கிறோம். இதுவெல்லாம் எதற்கு? ஆண்டவர் எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தான் தந்திருக்கிறார், பக்குவமான உள்ளத்தை தந்திருக்கிறார். அந்த ஆன்மா, ஆண்டவருடைய அழியாத ஆன்மா மூலமாக அன்பை கொடுக்க வேண்டும். அழியாத ஆன்மா மூலமாக ஆறுதலை கொடுக்க வேண்டும். அழியாத ஆன்மா மூலமாக அமைதியை கொடுக்க வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும், சமத்துவத்தோடு வாழ வேண்டும். போட்டி பொறாமைகள் இல்லை, அநீதிகள் இல்லை, அக்கிரமங்கள் இல்லை, அராஜகங்கள் இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை.
இவ்வாறான நிலைகளை நாங்கள் தவிர்த்துவிட்டு ஆண்டவரோடு செல்லக்கூடிய வழியிலே நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறோம். கிறிஸ்துவை போல் வாழ நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய வழியிலே நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் நாங்கள் பயணிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஆகவேதான் ஒரு இயேசுவில் பிரியமான உறவுகளே, நானும் நீங்களும் கிறிஸ்தவர்களாக இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் ஒவ்வொரு கிறிஸ்தவனிலும் நாங்கள் கிறிஸ்துவை கண்டுகொள்ள வேண்டும். அந்த கண்டுகொள்ளுகின்ற கிறிஸ்துவை நாங்கள் அனுபவிக்க வேண்டும். அனுபவிப்பதோடு மட்டும் நின்று விடாமல் ஒவ்வொரு உள்ளங்களையும் கிறிஸ்துவனுடைய பாதையிலே அழைத்து சென்று என்னுடைய முன்மாதிரியான வாழ்க்கையின் மூலம், என்னுடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கையின் மூலம், என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்க்கையின் மூலம், அமைதி நிறைந்த வாழ்க்கையின் மூலம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையின் மூலம், ஒற்றுமை நிறைந்த வாழ்க்கையின் மூலம் நல்லதொரு கிறிஸ்தவ சமூகத்தை கட்டி எழுப்பும் நல்ல உள்ளங்களாக, கிறிஸ்துவோடு நிலைத்து வாழுகின்ற உள்ளமாக, இறை அன்பும் இறை விசுவாசம் இறை அருளும் நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் எல்லோருமே இறைவனுக்கு ஏற்ற உரிய உள்ளங்களாக எங்களை மாற்றி வாழ நாங்கள் இறைவழி செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.